Sundar C இயக்கத்துல Vishal நடிப்புல உருவான மதகஜராஜா படம் பன்னிரெண்டு ஆண்டுகள் கழித்து பொங்கல் பண்டிகையை ஸ்பெஷலா வச்சு ஜனவரி பன்னிரெண்டாம் தேதி தியேட்டர்கள்ல ரிலீஸ் ஆக இருக்கு. இந்நிலையில சென்னையில நடந்த மதகஜராஜா விளம்பர நிகழ்ச்சிக்கு வந்த Vishal-ஐ பார்த்து அனைவரும் அதிர்ச்சி அடைஞ்சாங்க. அவரின் கை பயங்கரமாக நடுங்கியதை பார்த்த ரசிகர்கள் பதறினாங்க. இதையடுத்தே வைரல் காய்ச்சலுடன் படத்தை விளம்பரம் செய்ய வந்தார் Vishal என்பது தெரிய வந்துச்சு. இந்நிலையில Vishal-ஐ தன் தம்பி போன்று நினைக்கும் Sundar C ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. ஆரம்பத்துல எனக்கு Vishal-ஐ தனிப்பட்ட முறையில தெரியாது. என் மனைவி குஷ்புவுக்கு அவர் நல்ல நண்பர். Vishal-க்காக ஒரு ஸ்கிரிப்ட் தயார் செய்து அவரின் தயாரிப்பு நிறுவனத்தை அணுகி அவரை சந்திக்க நேரம் கேட்டோம். அவர்கள் கொடுத்த நேரத்துல Vishal-ஐ சந்திக்க நானும் என் உதவி எழுத்தாளரும் சென்றோம். நாங்கள் உள்ளே செல்ல அவர் வெளியே சென்று கொண்டிருந்ததை என் உதவி எழுத்தாளர் பார்த்துட்டாரு. சார், Vishal வெளியே போய் கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொன்னாரு. அது Vishal-ஆக இருக்காது, நமக்கு டைம் கொடுத்துட்டு போக மாட்டார் என்று நான் சொன்னேன். ஆஃபீஸ்க்குள்ள சென்ற பிறகே அங்கு Vishal இல்லை என்பதும் வெளியே பார்த்தது அவர் தான் என்பதும் தெரிய வந்துச்சு. எனக்கு உடனே கோபம் வந்துருச்சு. கோபத்துல அங்கிருந்து கிளம்பினேன். இந்த Vishal மீட்டிங்கிற்கு வரவில்லை என என் மனைவியிடம் புகார் தெரிவித்தேன். அவரோ Vishal-க்கு ஆதரவாக பேசியதுடன் நான் அவரிடம் பேசுறேன் அப்படின்னு சொன்னாரு. நீ ஒன்னும் அவரிடம் பேச வேண்டாம் அப்படின்னு மனைவியிடம் சொன்னேன். இரண்டு மாதங்கள் கழித்து நடிகை எம் என் ராஜத்தை கௌரவிக்கும் நிகழ்ச்சிக்கு சென்றிருந்தேன். அங்கு Vishal வந்தாரு. அவரை பார்த்ததுமே எனக்கு கோபம் வந்துருச்சு. இனி Vishal முகத்துல கூட விழிக்க மாட்டேன் அப்படின்னு முடிவு செய்ததுனால அவர் வந்ததும் முகத்தை திருப்பிக்கிட்டேன். ஆனா அவரோ நேரா வந்து என்னிடம் கை கொடுத்து சாரி சொன்னாரு. தனக்கு நெருக்கமான ஒருவருக்கு உடல்நிலை பாதிக்கப்பட்டதுனால கிளம்பி சென்று விட்டேன் அப்படின்னு சொன்னாரு.